வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரெண்டு, மூன்று இல்லை அதற்கு மேற்பட்ட வங்கி பேங்க் அக்கவுண்ட்ஸ் யார் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு இப்போது ஆர்பிஐ புதிய ரூல்ஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன ரூல்ஸ், என்ன விதிகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் இல்லாத நபரை பார்க்கறதே ரொம்பவுமே அரிதான விஷயமா இருக்குது. இந்த நிலையில் ஒருவர் எத்தனை பேங்க் அக்கௌண்ட் வந்து வச்சிருக்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தா என்ன விதி அவங்களுக்கு அப்படின்றதெல்லாம் வந்து இது வரைக்கும் நமக்கு தெரியாது. அதை பற்றின முழு விளக்கம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு. பெரும்பாலான மக்கள் மூன்று முதல் நான்கு சேமிப்பு கணக்குகளை வைத்துள்ளனர். சிலர் இதைவிட அதிகமான வங்கி கணக்கும் வைத்துள்ளனர். ஏனென்றால் இந்தியாவில் வங்கி கணக்கு திறப்பதற்கு எந்த வரம்பும் இல்லை. வங்கி கணக்குகளின் எண்ணிக்கையில் ரிசர்வ் வங்கி எந்த வரம்பையும் கூறவில்லை. உங்கள் கணக்குகளிலிருந்து சரியான பரிவர்த்தனைகளை தொடர்ந்தால் எந்த பாதிப்பும் இருக்காது. நீண்ட காலமாக உங்கள் வங்கி கணக்கை நீங்கள் உபயோகிக்காமல் இருந்தால் வங்கி உங்கள் கணக்கை மூடலாம். எனவே தான் எல்லா கணக்கை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டும் என கூறியுள்ளது. அனைத்து வங்கிகளும் சம்பள கணக்கை தவிர சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச இருப்பை வைத்திருப்பதை கட்டாயமாக்கியுள்ளன. அதாவது உங்கள் வங்கி கணக்கில் நீங்கள் எப்போதும் குறைந்தபட்ச இருப்பை வைத்திருக்க வேண்டும். இதை செய்யவில்லை என்றால் உங்கள் வங்கி கட்டணம் கழித்த பிறகும் நீங்கள் குறைந்தபட்ச கணக்கை பராமரிக்கவில்லை என்றால் உங்கள் வங்கி கணக்கு எதிர்மறையாகிவிடும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் குறைந்தபட்ச இருப்பு பற்றி கவனமாக இருக்க வேண்டும். வங்கி கணக்கை இந்த முறையில் சரியாக நிர்வகிக்கலாம். அதிக கணக்குகள் மூலம் வங்கிகள் பல நன்மைகளை பெறுகின்றன. ஒவ்வொரு வங்கியும் செய்திகளை அனுப்புவதற்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வசூலிக்கின்றன. வங்கி கணக்கை பராமரிப்பதற்கான செலவையும் செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் டெபிட் கார்டுக்கு வங்கி ஆண்டு கட்டணம் செலுத்த வேண்டும். அத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு தேவையான வங்கி கணக்குகளை திறக்கவும் இது உங்கள் சேமிப்பை பத்திரமாக வைத்திருக்கவும் உதவும். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு மூணு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களோடது சேவிங்ஸ் பேங்க்ஸ் அக்கௌண்ட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு அமௌண்ட் வந்து நிலையாக வந்து நீங்கள் வச்சுருக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்கேஸ் நீங்கள் அந்த அமௌண்ட் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சில்ல அப்படின்னா உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து பிடிக்க செய்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் நமக்கு வந்து நிறைய லாஸ் தான் ஆகும். ஏன்னா மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மெசேஜ் அனுப்புறதுக்கு ஒரு அமௌண்ட்டுன்னு பிடிப்பாங்க.
அதுக்கப்புறம் டெபிட் கார்டுக்குன்னு சொல்லி வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு அமௌண்ட்டை வந்து எல்லா பேங்க்குமே வந்து வசூல் செய்வாங்க. இந்த நிலையில் நம்ம ரெண்டு மூணு பேங்க் அக்கௌண்ட் வச்சு அதை எதுக்கும் யூஸ் பண்ணாமல் வச்சிட்ருக்கோம் அப்படின்னா நமக்கு தான் நிறைய லாஸு. அந்த மாதிரியான பேங்க் அக்கௌண்ட்ஸ் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் க்ளோஸும் பண்ணிவிடுங்க. வேஸ்ட்டாக எதுக்கு வச்சிட்டு இருந்து உங்களுக்கு தான் வந்து வீணாக செலவாகும். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.